ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன நல் நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரிஷபம் என்று சொல்கிற போது பொறுமையின் சிகரங்கள், தன்னை சுற்றி இருக்கிற அனைத்து பாதிப்புகளையும் தானே சுமந்து கொண்டு எந்த முணுமுணுப்பும் இல்லாமல் அனைத்தையும் பொறுப்போடு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சுமந்து கொண்டு பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடிய பொறுமையின் சிகரங்களான அற்புதமான என்னுடைய மனதிற்கினிய ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு, ஜோதிட சொந்தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல திக்பல நிலைகள்ல கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக இருபத்தி மூன்றாம் தேதி அளவுல ஐந்தாம் இடத்துல புதனுடைய வீட்டுல கன்னியில் சென்று அமர்ந்து விடுவார். ராசிக்கு ஒரே ராஜ யோகாதிபதி பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அற்புதமான அமைப்பு. இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனகாரகர் குரு நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வைகளால ஆறு எட்டு பத்தாம் இடங்கள் நல்லபடியாக வலுத்து சுபத்துவமாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல தனாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி புதன் நல்லபடியாக ஆட்சி உச்ச நிலைகளோடு நிலைகளோடு சூரிய பகவானை அங்கே சேர்த்து கொண்டு புதாதித்ய யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தாலும் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறார். மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில சொல்றேன், ஒரே வார்த்தை சொல் ஒரே வார்த்தையில் சொல்லிவிடலாம். தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, பருத்தி புடவையாய் காய்க்கக்கூடிய அற்புதமான பொற்காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம். ராஜ யோகாதிபதி பதினோராம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குருவின் வீட்டில் அமர்ந்து நல்லபடியாக லாபஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, ஆதாய ஸ்தானத்துல அமர்ந்து எல்லா லாபங்களையும் எல்லா வெற்றிகளையும் தந்து கொண்டிருக்கிறார். அதாவது சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவானே உங்களுக்கு மனமுவந்து எல்லா நன்மைகளையும் செய்து செய்து தந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற சூழல்ல கூடுதலாக உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருவதற்கு குருநாதர் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொருளாதாரத்திற்கு பைனான்சியலா எந்த சிக்கலும் இருக்காது. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் சரி, வீட்டிலும் சரி நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். வீட்டுக்குள் நுழைந்து சென்ற உடனேயே ஆனந்தமாக இருக்கும். அதாவது குடும்பம் என்று வருகிற போது அங்கே மங்களம் குதூகலம் இருந்தால் தானே அற்புதமாக இருக்கும்.
இரண்டாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்ச நிலைகளை அடைந்திருக்கிறார். ராஜ யோகாதிபதி பதினோராம் இடத்துல எல்லா நன்மைகளையும் தந்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து நேரடியாக ஆறாம் இடம் குருவின் பார்வையாலும் செவ்வாயின் இருப்பாலும் அதீதமாக அதீதமாக சுபத்துவமாக மங்களகரமாக வளர்ந்திருக்கிறது. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள் அப்படியே விலகி விடுவதற்கான அற்புதமான பொற்காலம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சுப கடன்கள் வாங்க முடியும். அதாவது நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. இதுவரைக்கும் உங்களுடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகிவிடும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்லை, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எட்டாம் இடம் குருவின் பார்வையால நல்ல மங்களகரமாக இருக்கிற போது மறைமுக தன லாபங்கள், பங்குச்சந்தை லாபம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் இயல்பாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, மங்களகரமாக வளர்ந்திருக்கிறது. பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் தரக்கூடிய வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளாலும் எல்லா நன்மைகளும் நடப்பதற்கான பொற்காலம். நல்ல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமாக போகலாம். தொழிலை விஸ்தரிக்கலாம். தொழில் கூட்டாளிகளோடும் உங்களோடும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒற்றுமை வளர்வதற்கான அற்புதமான காலம். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல இருந்த எல்லா தடை தாமதங்களும் அப்படியே விலகுவதற்கான பொற்காலம். வேலை அமைப்புகளும் தொழில் அமைப்புகளும் உத்தியோக அமைப்புகளும் வருமான அமைப்புகளும் அற்புதமாக வளர்ந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக ரிஷபராசிக்காரர்கள் புரட்டாசி மாசத்துல பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதன் நல்லபடியாக வலுத்திருக்கிறார். ஆடிட்டிங், அக்கவுண்டிங், அது மட்டுமில்லை, சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், பத்திரிகை, மீடியா துறை, எழுத்துத்துறை, இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். Auditing, accounting, banking, marketing, teaching இது போன்ற அமைப்புல வேலை, தொழில், உத்தியோக அமைப்பில் நீங்கள் இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த புரட்டாதி மாதம் உங்களுடைய மாதமாக இருக்கும். புதன் அதீதமாக வளர்ந்திருக்கிறார். நல்ல புத்தி கூர்மையோடு நீங்கள் செயல்படக்கூடிய அற்புதமான காலம். மாதத்தினுடைய கடைசி பகுதியில ஒரு தோராயமாக ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி அளவில் ராசிநாதன் கேதுவின் பிடியிலிருந்து விடுபட்டு ஐந்தாம் இடத்துல புதனுடைய வீட்டில் சென்று அமர இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. புரட்டாசி மாசம் என்று சொல்கிற போது பெருமாளுக்கு உகந்த மாதம். உண்மையில இந்த புரட்டாசி மாசத்துல திருப்பதிக்கு சென்று வணங்கி விட்டு வருவது, அப்படி இல்லை என்றால் ஸ்ரீரங்கம், திருச்சியிலே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமானை நேரிலே சென்று தாயாரையும் ரங்கநாதரையும் சென்று வழிபடுவது. எங்கேயுமே செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலே கண்களை மூடி அமர்ந்து பெருமாளையும் தாயாரையும் தியானிக்கிற போது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா சாஸ்திரங்களும் ஒருமித்து சொல்கிறது. புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து பெருமாளை வணங்குகிற போது எல்லா நற்பலங்களும் வீடு தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல ராசிநாதன் கேதுவின் பிடியிலிருந்து விடுபட்டு நல்லபடியாக ஐந்தாம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார்.
புதன் ஆட்சி உச்ச நிலைகளில் இருக்கிறார். ஆறு எட்டு பத்தாம் இடங்கள் குருவின் பார்வையில் பார்வையில் இருக்கிறது. ஒரே ராஜ யோகாதிபதி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல அற்புதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் மங்களகரமாக இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்து பொருளாதாரத்துல உங்களுக்கு எல்லா தீங்கையும் அப்படியே விலக்குகிறார். உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் புரட்டாசி மாதம் சற்று உற்சாகத்தோடு நீங்கள் செயற்பட்டு எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக வெளிநாடு சென்று கற்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். உள்நாட்டிலேயே கற்பதாக இருந்தாலும் நல்லபடியாக கல்வியில் முன்னேற்றமாக போகலாம். வருமானம் தரக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், உத்தியோகம், இந்த வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், வேலை தொழில் அமைப்புகளால நல்ல வருமான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில முன்னேற்றமாக போகலாம். வேலையிலும் தொழிலும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக, நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுடைய காட்டில அருள்மழை அடைமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.